நம்முடைய தாய்மார்கள் 1000 ரூபாய் சொல்லி ஏமாற்றுவ நம்பாதீங்க. தாமரை தாமரை மறந்துடாதீங்க. இளைஞர்களுக்கு தொகுதி முழுக்க உடற்பயிற்சி கூடம் அமைத்து ஜிம் அமைத்து கொடுப்பேன் என்று சொன்ன வேட்பாளர் நம்முடைய பிள்ளைகளுக்கு 100 மாணவர்கள் வீதம் 600 மாணவர்களுக்கு.
கூட்டணி கட்சியினுடைய சொந்தங்களுக்கும் கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் குறிப்பா எங்க அக்கா தங்கச்சிங்களுக்கு என்னுடைய முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களாமா? நல்லா சத்தமா சொல்லுங்க, நல்லா இருக்கிறேன்னு. அதுதான் மருந்து மாத்திரை கொடுத்தாங்களா இலவசமா? கண்ணாடி கொடுத்தாங்களா கொஞ்சம் பேருக்கு? ஒரு பேக் கொடுத்தாங்களா? ஒரு காலண்டர் கொடுத்தாங்களா? சாப்பாடு ஒண்ணு கொடுத்தாங்களாமா? இது போல 6 மாசத்துக்கு ஒரு முறை எங்க டாக்டருங்க என்ன காரணம்னா ஒரு மாத்திரை போடாம விட்டுட்டாங்கம்மா. லோ பிபின்னா ஒரு மாத்திரை போடணுமா, ஹை பிபினால ஒரு மாத்திரை போடணும். பிள்ளைகளுக்கு ஜிம்னாஸ்டிக் பண்ண போறோம். அது 70 சென்ட்னால அது 12 கோடி ரூபாய் நடத்த நான் இலவசமா தொகுதி மக்களுக்கு கொடுத்துட்டோமா. அதுல பில்டிங் கட்டணும், டைனிங் ஹால் கட்டணும், ஜிம்னாஸ்டிக் போடணும், கம்ப்யூட்டர் சொல்லித்தரணும். டெய்லி எங்கெங்க வேலை வாய்ப்பு இருக்குன்னு அதை நாங்க போட்டுட்டே இருப்போம். உங்க வேலை இல்லாம ஃபெயில் ஆயிட்டோம், ரெண்டு பேப்பர் ஃபெயில் ஆயிருப்போம். அதனால உங்க பிள்ளைகள் எங்கெங்க என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குன்றத நாங்க அதில் பண்ணித்தரோமா. தாமரை தாமரை தாமரைக்கு வாக்களிக்கிறோமா. எங்க உங்க நம்ம சின்ன என்னன்னு சொல்லுங்க, கேட்கலாமா? மோடி வந்து குடிசைகள் இருக்கக்கூடாது, 4 லட்சம் ரூபாய் பணம் தர்றார் இலவசம், அது கடன் கிடையாது. அதனால பெண்ணாத்தூர்ல எங்கெங்கெல்லாம் குடிசை இருக்கோ அதை காங்கிரீட் வீடா மாத்துவோம். காங்கிரீட் வீடு எங்கெல்லாம் இருக்கோ அதுல இலவச சோலார், அந்த சோலார் மின் திட்டத்தை கொண்டு வந்து உங்க வீட்டுக்கு இலவசமா மின்சாரம் வந்துடும். அதிகமா வெயில் அதிகமா இருந்துச்சுன்னா அதிகமா உங்களுக்கு மின்சாரம் வரும். அதை கவர்மெண்ட்டுக்கு நீங்க வித்தரலாம். கவர்மெண்ட்டுக்கு இப்ப 3 மடங்கு மின்சார விலை ஏத்திருக்காங்க, பால் விலை ஏத்திருக்காங்க. இது பண்ணாங்களாமா? கல்வி கடன் தள்ளுபடி பண்ணிட்டாங்களா? சரி, 3.5 கோடி பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னாங்க. 3.5 கோடி பேர் கொடுத்துருக்காங்களாமா? எல்லாரும் வாங்குறீங்களா? கொடுக்கல. அதுவும் 20 மாசம் கழிச்சு தான் கொடுத்தாங்க, எலெக்ஷன் வருதுன்னு கொடுத்தாங்க. அதனால உங்களுக்கு இலவச மின்சாரம், உங்களுக்கு தேவையான காங்கிரீட் வீடுகள், உங்களுக்கு தேவையான இது ஒரு இலவச கல்வி, ஒரு இலவச திருமண மண்டபம், இதெல்லாம் இந்த ஏ.சி.சண்முகம் வெற்றி பெற்று நீங்க எம்பியா அனுப்புங்கம்மா, நான் அமைச்சரா வந்து திரும்பி வரேன். நம்முடைய சின்ன என்ன சின்னன்னு சொல்லுங்க. காது கேட்கலமா? அங்க நீங்க பெண்ணாத்தூர்ல எனக்கு ஓட்டு குறைஞ்சதுன்னா இந்த தொரப்பாடியில இருக்கிற திருமணம் 5வது வருஷம் தான் கட்டுவேன் நான். ஏமா 12 கோடி ரூபாய் நிலம், ஒரு 8 கோடி ரூபாய் பில்டிங் கட்டணும், 20 கோடி ரூபாய் மக்களுக்கு கொடுக்கும் போது நீங்க அதிகமா ஓட்டு வாங்கி தரணுமா இல்லையா? எங்க சகோதரிகள் ஆளுக்கு 20 20 ஓட்டு வாங்கிட்டாங்கம்மா. உங்க ஒத்தா ஓரத்தி மச்சான் மச்சின்ச்சி மாமனார் மாமியாரு, வேண்டிய மாமியாருங்க வேண்டாத மாமியாருங்க கோச்சிக்கிற மாமியாருங்க எல்லாருக்கும் பேசி இந்த அண்ணனுக்கு ஓட்டு வாங்கிட்டாங்கம்மா. தாமரை தாமரை. முதல் மண்டபம் தொரப்பாடியில் தான் கட்டுற போறோம். முதல் மண்டபம் 2 வருஷத்துக்குள்ள திறந்துருவாங்க. அதனால தாமரைக்கு வாக்களிங்க, தாமரைக்கு வாக்களிங்க.
பேரன்பு கொண்ட தாய்மார்களே, பெரியவர்களே, அம்மா தாய்மார்களே, ஒரு முக்கியமான செய்தி. பாப்பாந்தோப்புல 2 பேருக்கு ஆபரேஷன் செஞ்சிருக்கிறாங்க அண்ணனுடைய மெடிக்கல் காலேஜ்ல. அவங்க இலவசமா ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணல. ஒரு ஆபரேஷனுக்கு 7 கோடி 8 லட்ச ரூபாய், 10 லட்ச ரூபாய். ஆனா ஒரு ரூபாய் கூட செலவு இல்லாம இலவசமா மருத்துவ காலேஜ்ல ஹார்ட் ஆபரேஷன் பண்ணி அவங்க ரொம்ப நலமா இருக்கிறாங்க. அதே மாதிரி பிளட் கேன்சர் அவங்களையும் நல்ல மாதிரியா காப்பாத்தி இருக்கிறாங்க. ஆபரேஷன் செஞ்சு டயாலிசிஸ் பண்ணி இன்னைக்கு ரொம்ப சுகமா இருப்பாங்க.